நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் Santhakumar டைரக்ஷனில் Arjun Das, Tanya Ravichandran மற்றும் பலர் நடிச்சிருக்கிற ரசவாதி திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ Arjun Das கொடைக்கானலில் ஒரு சித்தா டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட்டும் கூட. ரொம்பவே அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே கொடைக்கானலில் ஒரு ரிசார்ட்டில் டே டைம் மேனேஜராக வேலைக்கு வந்து சேர்றாங்க ஹீரோயின் Tanya Ravichandran. இதுக்கு முன்னால் பெங்களூரில் அவங்க ரொம்ப அதிகமான ஒரு சம்பளத்தில் நல்ல வேலையில் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மோசமான அனுபவத்தால் பெங்களூரை விட்டுட்டு ரொம்ப அமைதியான ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் வந்து இந்த வேலைக்கு சேர்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்படுது. ஹீரோவும் ஹீரோயினும் நாளடைவில் காதலில் விழுகிறாங்க. இந்த சமயத்தில் கொடைக்கானல் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக வந்து ஜாயின் பண்ணுறாரு வில்லன் சுஜித் சங்கர். அவர் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷம் காணக்கூடிய ஒரு சாடிஸ்ட் சைக்கோ. அவரோட கண்ணில் ஹீரோவும் ஹீரோயினும் படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் பல வகையில் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. அவங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுக்குறாரு, பிரச்சனை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எதனால் இந்த ரெண்டு பேரையும் வந்து வில்லன் பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ஹீரோ அர்ஜுன் தாஸுக்கும் வில்லனுக்கும் ஏதாச்சும் முன்பகை இருக்கா, வேற ஏதாச்சும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பல கேள்விகளை சுற்றி நகருது இந்த ரசவாதி படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் இந்த படத்தோட பெர்ஃபார்மன்சஸ். பொதுவாக நடிகர் Arjun Das பற்றி நிறைய பேர் வைக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, ஒரே மாதிரி ரோல்ஸே பண்ணுறாரு, ஒரே மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு, என்ன மாதிரி ரோல் பண்ணாலும் அது எல்லாத்துலேயுமே பேஸ் வாய்ஸில் ஒரே மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் அவரை பற்றி நிறைய பேர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் எனக்கு என்னமோ அநீதி படமாகட்டும் இந்த படமாகட்டும் இந்த படங்களெல்லாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நேச்சுரலாக யதார்த்தமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. Maybe different type of roles கிடச்சதுன்னா கண்டிப்பாக இன்னும் பெட்டராக பண்ணுவார் அப்படின்னு தான் தோணுது. இந்த படத்துலையும் சிறப்பாகவே நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோ அர்ஜுன் தாஸை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணுறது வில்லனாக நடிச்சிருக்கிற சுஜித் சங்கர் தான். இவர் இதுக்கு முன்னால் மலையாள சினிமாவில் மகேஷின்ட பிரதிகாரம், மூத்தோன் இந்த மாதிரி நிறைய பிரபலமான படங்கள் நடிச்சிருக்காரு. தமிழ்லையும் கூட நேர்கொண்ட பார்வை மாதிரி சில படங்களை நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் பட்டாசான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டா கூட அது ஒரு மாதிரி மோசமான பெர்ஃபார்மன்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இது. ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு கேரக்டரை அனாயாசமாக சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோயின் தன்யா ரவிச்சந்திரனுக்கு இந்த கதையில் பெருசாக எமோட் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இல்லாட்டியும் கூட அவங்களுக்கு கொடுத்துருக்கிற கேரக்டரை நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய இன்னொரு ஹீரோயினான இன்னொரு கதாநாயகியான ரேஷ்மா வெங்கடேஷ் நிஜமாவே ரொம்ப அருமையான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. காதல் காட்சிகளில் க்யூட்டாக இருக்காங்க. வேறு சில எமோஷனலான சீரியஸான காட்சிகளில் சீம்லெஸ்ஸான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. யார் இந்த நடிகை அப்படின்னு கேட்குற மாதிரியான ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்த பாசிட்டிவ் இந்த படத்தோட ரெண்டாம் பாதி. இன்டர்வல் வரைக்கும் ரொம்பவே ஸ்லோவாக சுவாரஸ்ய குறைவாக போயிட்டு இருக்கிற இந்த படம் செகண்ட் ஹாஃப்ல தான் சூடு பிடிக்குது. இந்த படத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போர்ஷன் எதுனா செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஹீரோவோட ஃபிளாஷ்பேக் தான். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஹீரோவையும் வில்லனையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பாயிண்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதை லேசாக ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சாலும் கூட அது காட்சிப்படுத்தப்பட்ட விதம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதே போல் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு சூசைட் சீன் ரொம்பவே இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்தது. அடுத்த பாசிட்டிவ் இந்த படத்தோட வசனங்கள். பேய் எங்கே இருக்குது, இங்கே உள்ளதானே இருக்குது, சின்ன வயசுலேருந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் மனசில் தங்கும் அப்படின்னு சொல்கிறது.
நம்ம தெருவோட குப்பை எடுத்துகிட்டு போய் பக்கத்து தெருவில் போடுறது, நம்ம ஊரோட குப்பை எடுத்துகிட்டு போய் பக்கத்து ஊரில் போடுறது, நம்ம நாட்டோட குப்பை எடுத்துகிட்டு போய் பக்கத்து நாட்டில் போடுறது, இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போய் மொத்தமாக உலகத்தை விட்டே வெளியே போட்டுடலாம் அப்படின்னு நினப்பா அப்படின்னு கேட்குறது. அதுக்கப்புறம் அதிகாரத்தை பற்றி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தன்னோட கான்ஸ்டபிள்கிட்ட பேசுகிற சீன், இந்த மாதிரி நிறைய காட்சிகளில் வசனங்கள் ரசிக்கும்படி இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொன்ன இந்த காட்சிகள் வசனங்கள் இது எதுவுமே இந்த படத்தோட கோர் ஸ்டோரிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல அப்படிங்கிறது வேற விஷயம். நீங்கள் உங்களோட பீரியட்ஸ் செக் பண்ணீங்களான்னு தெரில, இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு ஒரு பொண்ணுக்கிட்ட ஹீரோ சொல்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். இந்த மாதிரி அங்கங்கே சில காட்சிகளும் ரசிக்கும்படி இருந்தது. இந்த படத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தமனோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். பல காட்சிகள் ஆர்கெஸ்ட்ரேஷன்லாம் அட்டகாசமாக இருந்தது. தரமான பிஜிஎம் கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, இந்த படத்தில் ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இவங்க காட்டியிருக்கிற விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கூட அதை அவங்க ரெவல் பண்ணுறதே ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸில் தான். ஆனால் படம் முழுக்க எல்லா காட்சிகள்லையும் அந்த வில்லன் போலீஸ் கேரக்டர் என்ன பண்ணுறாருன்னா, என்னோட வாழ்க்கையை கெடுத்தவன் அவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கான், என்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு அவன் மட்டும் ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னு இதவே திரும்ப திரும்ப எல்லா காட்சிகளையும் சொல்லிகிட்டே இருக்காரு. ஆனால் அவன் என்ன பண்ணான் என்ன ஆச்சு அப்படிங்கிறத காட்டவே மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் இந்த டயலாக் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. அதனால என்னதான் பிரச்சனை அப்படின்னு தெரியாமலே தான் நம்ம இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்தோட இன்டர்வல் வரைக்குமே கதைன்னு பெருசாக எதுவும் ஆரம்பிக்கவே இல்லை. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். படத்தோட முதல் பாதி முழுக்கவே கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன், கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு அதுலேயே முழுக்க முழுக்க போயிடுது. ஹீரோ எப்படிப்பட்டவர், அவர் என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஹீரோயின் எதனால் பெங்களூர்லேருந்து கிளம்பி கொடைக்கானல் வந்தாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, வில்லன் எப்பேற்பட்ட சைக்கோ அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களையே திரும்ப திரும்ப இன்டர்வல் வரைக்கும் காட்டிக்கிட்டே இருக்காங்க. வில்லன்லாம் ஒரு கான்ஸ்டபிளை டீ வாங்கிட்டு வர சொல்றது, இன்னொரு கான்ஸ்டபிளை அவரோட ஃபேமிலி முன்னால் இவரோட ஷூலேஸை கட்டி விட சொல்றது, அதுக்கப்புறம் வேற ஒரு சீனில் ஒரு எலியை கொடூரமாக கொல்றதுன்னு இன்டர்வல் வரைக்கும் அவர் எவ்வளோ பெரிய சைக்கோ அப்படிங்கிறத மட்டுமே ஒரு 10 சீனில் விதவிதமாக ரகரகமாக நம்ம காட்டுறாங்க. இன்ஃபேக்ட் இந்த படத்தில் இந்த வில்லன் கேரக்டர் எதனால் இப்படி இருக்காரு அப்படிங்கிறத நமக்கு அப்பப்போ சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக் மூலமாக காட்டுறாங்க இல்லையா. அவரோட டிஸ்டர்ப்டு சைல்டுஹுட் பற்றியும் அவரோட அப்பா அம்மா பற்றியும் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க இல்லையா. அந்த ஃப்ளாஷ்பேக் எதுவும் காட்டாமலேயே இந்த கதை இன்டாக்டாக தான் இருக்கும். அந்த சீன்ஸ் எல்லாம் தூக்கி போட்டிருந்தா கூட, அந்த சீன்ஸ்லாம் எடுக்காமல் இருந்தால் கூட இந்த கதை கண்டிப்பாக புரியும், அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெளிவாகவே இருந்திருக்கும். சினிமா ரிவ்யூவர் டாப் 10 மூவி சுரேஷை கலாய்க்கிற மாதிரி இந்த படத்தில் சீன் ஒன்று வருது. அந்த சீன் நல்லா இருந்தாலும் கூட அது இந்த கதைக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இருந்தது. அந்த சீன் மட்டும் இல்லை, அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, ரம்யா நடிச்சிருக்கக்கூடிய அந்த டாக்டர் கேரக்டரே கூட இந்த படத்தில் எதுக்குன்னு தெரியல. பேய் பிடிச்ச ஒரு பொண்ணுக்கு ஹீரோ வைத்தியம் பார்க்குறாரு, அது பேய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட ஃபேமிலிக்கும் சொல்லி புரிய வைக்கிறாரு. அந்த சீன்ல எதுக்காக வருதுன்னா, அடுத்து டாக்டராக வரக்கூடிய ரம்யா கேரக்டருக்கு லீட் கொடுத்து தான் அந்த சீன்ஸ்லாம் வருது. அந்த ரம்யா கேரக்டரே வந்து இந்த கதையில் தேவையில்லை அப்படிங்கும்போது இந்த சீன்ஸ் எல்லாமே வந்து பாயிண்ட்லெஸ்ஸாக தான் வந்து போகுது. அதே போல் செகண்ட் ஹாஃப்ல ஒரு கேரக்டர் இறந்து போன பின்னால அவர் கள்ளக்காதல் விவகாரத்தால் அதில் ஏற்பட்ட பிரச்சனையால தான் இறந்து போயிட்டாரு, அதில் தான் வெட்டி கொல்லப்பட்டாரு அப்படின்னு நியூஸில் காட்டுறாங்க, நியூஸ் பேப்பரில் காட்டுறாங்க. ஆனால் அதே சீனை 3 அரசியல்வாதிங்க உட்காந்து பேசுகிற மாதிரி, அவங்க பிளான் பண்ணுற மாதிரி, இவனை கொலை பண்ணிட்டு கள்ளக்காதல்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வேற ஒரு சீனில் விஷுவலாக வேற காட்டுறாங்க. ரொம்ப லென்த்தான ஒரு சீனை காட்டுறாங்க. இவ்வளோ சிம்பிளான ஒரு கதையை இந்த மாதிரி சாதாரணமான ஒரு சீனை கூட எதுக்காக ஸ்பூன் ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல.
ஸ்பூன் ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத விட இதெல்லாம் வந்து கதைக்கு தேவையில்லாத ஃபில்லர் மாதிரியான காட்சிகளாக தான் வந்து போகுது. இது போக ஒருத்தரோட பொண்டாட்டி டிக்டாக்ல கவர்ச்சியாக வீடியோ போடுறதை வச்சு அதை வச்சு ஒரு காமெடி சீன்லாம் வருது. அதெல்லாம் பார்க்குறப்போ நிஜமாவே இந்த படத்தை மௌனகுரு படம் எடுத்த டேரக்டர் தான் எடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமே வருது. பெங்களூர்லேருந்து நான் ஏன் வந்தேன் அப்படின்னு Tanya Ravichandran சொல்லக்கூடிய அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. அதே போல் தமிழ் சினிமாவில் பல நூறு படங்களில் நம்ம பார்த்த அடிச்சு துவைச்ச ஒரு கிளிஷே ஒன்று இருக்குது. அதுதான் இந்த படத்தில் கடைசியில் சப் இன்ஸ்பெக்டர் தன்னோட டீம் கிட்ட நீட்டி முளைக்கு ஒரு விஷயமா சொல்றாரு. அதுபோக கதைக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, இந்த படத்தில் ஒவ்வொரு சீன்லையும் ஏதோ ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இயற்கை வளங்களை சுரண்டுறதுல தொடங்கி கொரோனா தொற்று வரைக்கும் எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க, ஏதோ ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பேயை பற்றி பேசுகிறாங்க, சித்த மருத்துவம் பற்றி பேசுகிறாங்க, கபசுர குடிநீர் பற்றி பேசுகிறாங்க, 4 வகை குடிகாரங்களை பற்றி பேசுகிறாங்க. ஏதோ ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க. மொத்தத்தில் இந்த ரசவாதி திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பர்சனலாக எனக்கு இந்த படத்தோட இயக்குனர் Santhakumar இதுக்கு முன்னால் எடுத்த மகாமுனி திரைப்படம் பெருசாக செட் ஆகவே இல்லை. அதனாலேயோ என்னவோ இந்த ரசவாதி திரைப்படம் மகாமுனி படத்தை விட எனக்கு பல மடங்கு பெட்டராக தெரிஞ்சது. ஒருவேளை உங்களுக்கு மகாமுனி படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு சுமாராக தெரியுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் மௌனகுரு அப்படிங்கிற ஒரு பிரமாதமான படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு படங்களுமே ரொம்ப சுமாரான படங்கள் தான். ஸோ உங்களுக்கு ஸ்லோபன் படங்கள் பிடிக்கும் அப்படின்னா இந்த படம் ஒரு ஓகேவான படமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு இந்த படம் ரொம்பவே கஷ்டம்தான். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த ரசவாதி படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி. பெருசாக எங்கேயுமே என்கேஜ் பண்ணாத, என்டர்டெயின் பண்ணாத ஒரு பிலோ ஆவரேஜ் ஆக்ஷன் திரைப்படம். இயக்குனர் ஹரியோட கெரியர்ல இதுவரைக்கும் பார்த்திராத அளவுக்கு ரொம்ப போரான ஒரு திரைப்படம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ், பிரஸ் மீட், இன்டர்வியூஸ் எதுலையுமே இந்த படத்தோட ஹீரோயின் பிரியா பவானி சங்கரை கூப்பிடவே இல்லை. என்ன காரணம்னா, பிரியா பவானி சங்கர் நடிச்சு சமீபத்தில் எந்த படங்களுமே ஓடலை. அந்த காரணத்தை காட்டி அதை ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சு நடிகர் விஷால் வந்து பிரியா பவானி சங்கரை எந்த ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. அப்படியெல்லாம் சென்டிமெண்ட் பார்த்தா நடிகர் விஷால் அவர்களுக்கே கடந்த 5-6 வருஷத்துல ஒரு படம் கூட ஹிட் ஆகலை. 2018ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இரும்பு திரைப்படத்துக்கு அப்புறமா கடந்த 6 வருஷத்துல அவருக்கு ஹிட்டான ஒரே ஒரு படம்னா போன வருஷம் ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி படம் மட்டும்தான். அந்த மார்க் ஆண்டனி படம் கூட அந்த படம் ஓடினதுக்கு காரணம் கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வில்லனா நடித்த நடிகர் எஸ் ஜே சூர்யா தான். அதை வந்து மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ரத்னம் படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், படத்தோட ஹீரோ விஷாலோட நடிப்பு, இதனாலெல்லாம் ஓடாத அந்த திரைப்படம் வந்து நீங்க பார்க்குற சென்டிமெண்டால் மட்டும் ஓடிருமா? ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அன்லக்கி அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டிட்டு இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு, இன்டர்வியூக்கெலாம் அவங்கள கூப்பிடாட்டி மட்டும் இந்த படம் ஓடிருமா?
உள்ளுக்குள்ள 750 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா. அதுல ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.
இந்த படத்துல மொத்தமே மூணே மூணு சீன்ல தான் ஹீரோவும் வில்லனும் நேருக்கு நேராக சந்திச்சுப்பாங்க. தனலட்சுமியை காப்பாத்துற சீன், தனலட்சுமி கழுத்துல கத்தி வைக்கிற சீன், கடைசியில முத்துப்பாண்டி கூட சண்டை போடுற சீன், இந்த மூணே மூணு சீன் தான். அதுல ஒரே ஒரு சீன்ல மட்டும்தான் முத்துப்பாண்டி கிட்ட சரவணவேலு பேசவே செய்வாரு. கடைசியில சண்டை போடுற சீன்ல கூட முத்துப்பாண்டி தான் பேசிக்கிட்டே இருப்பான், ஹீரோ பேச மாட்டாரு. ஆனா தெலுங்கு வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா ஹீரோவும் வில்லனும் பேசிக்கிற மாதிரி வேற சில சீன்ஸும் இருக்கும். அதே போல படத்தோட முதல் சீன்ல ஹீரோ ஜாகிங் போற காட்டுறது வந்து சும்மா ஒரு இன்ட்ரோ பில்டப்புக்காக மட்டும் இல்ல, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா அது வேலுவோட டெய்லி ரொட்டீன் அப்படின்னு காட்டுறதால த்ரிஷாவை காப்பாத்துற சீன்லையும் அது ரொம்ப இயல்பா இருக்கும். தெலுங்குல அது வேற மாதிரி இருக்கும். பிரகாஷ் ராஜ் ஹீரோயின் இழுத்துட்டு போறப்போ ஹீரோ ஒரு எஸ்டிடி பூத்துல ஃபோன் பேசிட்டு இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க.